Hello friends, welcome to Rithanika Kitchen. இன்றைக்கி பார்க்க போகிறது பதநீரில் பொங்கல் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு டம்ளர் ஜீரக சம்பா அரிசி எடுத்திருக்கேன். இது இப்போ நம்ம கழுவிட்டு குக்கரில் வேக வச்சிடலாம். பதநீர் வாங்கியிருக்கேன். இதை இப்போ தண்ணிக்கு பதில் இதை சேர்த்துடலாம். ஒரு டம்ளர் அரிசிக்கு 3 டம்ளர் பதநீரை ஊற்றிடலாம். வறுத்த பாசிப்பருப்பை 2 ஸ்பூன் கழுவிட்டு வச்சுருக்கேன். இதில் சேர்த்துடலாம். மூடிட்டு வெயிட் போட்டுடலாம். 3 விசில் வரட்டும். 3 விசில் வந்துருச்சு. ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். கரண்டியால் நல்லா மசிச்சுக்கலாம். 1.5 டம்ளர் வெல்லத்தை ஒரு பாத்திரத்தில் சேர்த்துட்டு ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்து கொதிக்க வச்சிடலாம். கொதித்த வெல்லத்தை சாதத்தில் வடிகட்டிடலாம். வெள்ளைப்பாகை சேர்த்தாச்சு. இப்போ இதை நம்ம நல்லா கிண்டிடலாம். கொஞ்சம் சால்ட்டு சேர்த்துடலாம். ஏலக்காய் தட்டி வச்சுருக்கேன், இதில் சேர்த்துடலாம். தாளிப்பு கரண்டியில் கொஞ்சம் நெய் ஊற்றிருக்கேன். நெய் சூடானதும் உடச்ச முந்திரி பருப்பை சேர்த்துடலாம். அடுத்து திராட்சை கொஞ்சம் சேர்த்துடலாம். நல்லா வறுபட்டுடுச்சு. வறுபட்ட முந்திரி திராட்சையை இதில் சேர்த்துடலாம். கொஞ்சம் நெய் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா கிண்டிட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். நம்மளுடைய பதநீர் பொங்கல் ரெடி ஆயிடுச்சு. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ரிதனிகா கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.